Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். கடந்த வாரம் வீக்கெண்ட்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan சினிமா பத்தி பல்வேறு விஷயங்கள், சினிமா விமர்சகர்கள் அவங்கள வந்து எப்படி விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிற முதற்கொண்டு இந்த டைப் காஸ்டிங்கை பத்தியும் சொன்னாரு. அதாவது வித்தியாசமான பாத்திரங்கள் வரமாட்டேங்குது, ஒரே மாதிரி ரோலுக்கு தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு விசித்ரா சொன்னாங்க. சோ அப்ப கமல் சார் என்ன சொன்னார்னா, இன்னாருக்கு கதை பண்றேன் இவருக்கு கதை பண்றேன்னு சொல்றாங்க, பட் நீங்க முதல்ல கதையை சொல்லுங்க, அதுக்கு யாரை போடுறதுன்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு வாசன் சார் சொன்ன மாதிரியோ ஏவி மெய்யப்ப செட்டியார் சொன்ன மாதிரியோ எல்லாருக்கும் தைரியம் அல்ல. அதனால இந்த மாதிரி டைப் காஸ்டுகள் நிகழத்தான் செய்யும். ஒரு ஒரு படத்துல ஒரு போலீஸ்காரரா நடிச்சாருன்னா அது எல்லா படத்துலயும் அதே மாதிரிதான் கூப்பிடுவாங்க, டாக்டரா இருந்தா டாக்டரா கூப்பிடுவாங்க. இது ஒரு பிரச்சனை. சோ அதை தான் கமல் சார் சொல்றாரு. சோ ஒண்ணு புது முதலாளிகள் வரணும், இல்லைன்னா நம்ம முதலாளி ஆகணும். ராஜ்கமல் மாதிரி ஆஹ் அப்படிதான் உருவாச்சு ராஜ்கமல் ஆஹ் அப்படிங்கிறத கமல் சார் சொல்றாரு. எத்தனை நாளைக்கு ஐநூறு கோடி படம் அறுநூறு கோடி படம் நம்ம பார்க்க போறோம், நல்ல படத்தை பார்க்கணும். ஒரு படம் ஐநூறு கோடி, இது அறுநூறு கோடி படம் அப்படிங்கிறதுனால அப்படி நம்ம பார்க்க முடியாது. படம் நல்ல படமா, உங்களுக்கு ஹோட்டல்ல கேக்குறீங்கல்ல இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்னு, நீங்க பொங்கல் கொடுத்தா அப்படியே சாப்பிட்டு வந்துடுறீங்க, என்ன இருக்கோ அதை சாப்பிட்டு வந்துடுறீங்க. நீங்க நல்ல படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. அப்புறம் இன்னும் என்ன சொன்னாருன்னா, பெரிய பட்ஜெட் படங்கள் மட்டுமே சினிமாவை வாழ வைக்காது, சின்ன பட்ஜெட் படங்கள் தான் சினிமாவை வாழ வைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரொம்ப அழகா எடுத்து சொன்னாரு. போலி விமர்சகர்களுக்கு சவுக்கடி கொடுத்தாரு. அதாவது இவங்களா செட் பண்ணிப்பாங்க ஆடியன்ஸை. மொதல் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு வெளியில வர்றப்ப இவங்களா மைக்கை உள்ள வச்சுக்கிட்டு இவங்களா ஒரு இருபது பேரை செட் பண்ணி வச்சுக்கிட்டு படம் சூப்பர், மூணு தடவை பார்க்கலாம், நாலு தடவை பார்க்கலாம், பிரமாதம் அப்படின்னு இவங்கெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறது. அதை தான் அவர் வந்து கமல் சார் வந்து கிண்டல் பண்ணாரு. அதாவது எங்களுக்கு தெரியும் இப்போ ஒரு படம் என்ன படம் நல்ல படம் எடுத்திருக்கோமா எப்படி எடுத்திருக்கோம்னு, சில நல்லா இல்லாத படங்கள் கூட ஓடுது, அது அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அழகா சொன்னாரு. அதை சில பேர் வந்து கமல் சார் வந்து ஏதோ ரசிகர்களை வந்து அவரு குறை சொல்ற மாதிரி திருப்பி விட்டாங்க. அவர் வந்து இந்த போலி விமர்சகர்களை தான் தலையில கொட்டினாரு. அது பல பேருக்கு உரைச்சதுனால அதை மடைமாற்றம் பண்ண முயற்சி பண்ணாங்க. அதுல அவங்க தோத்து தான் போனாங்க. இயக்குனர் shankar எடுத்த படங்கள்லயே மிகச்சிறந்த படம் அப்படின்னா அது Indian தான். ஸோ Indian திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வெளிவந்த படம். ஸோ அந்த படத்துக்காக தேசிய விருதும் உலகநாயகன் Kamalhaasan உக்கு கிடைச்சது. ஸோ அந்த படத்துக்கு தான் முத முதல்ல வந்து ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை அறிமுகப்படுத்தினார் உலகநாயகன் Kamalhaasan. அதுக்கப்புறம் தான் அவ்வை சண்முகி. அது ரெண்டும் ஒரே வருஷத்துல வந்த படங்கள்.
அதாவது Indian வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு மே ஒன்பது ரிலீஸ் ஆச்சு. அவ்வை சண்முகி வந்து அதே வருடம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படமுமே வசூல்ல மிகப்பெரிய சாதனை பண்ணிச்சு. குறிப்பா இந்தியனை பத்தி சொல்லணும் அப்படின்னா Indian படம் வந்து அறுபத்தொன்னு புள்ளி முப்பத்தாறு கோடி sixty one point three six crore வசூல் பண்ணிச்சு. இந்தியால மட்டும் Indian படம் வந்து ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு கோடியும் வெளிநாடுகள்ல வந்து two point two four million, அதாவது ஓவர்சீஸ்ல ஏழு புள்ளி ஏழு ஆறு கோடி. So it was the highest. அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சுல சந்திரமுகி வந்து அதை பீட் பண்ற வரைய ஒன்பது வருடங்களுக்கு அந்த வசூல் சாதனை முறியடிக்கப்படாமலேயே இருந்தது Indian. ஸோ அதாவது இந்தியனை பொறுத்தவரைய ஓவர்சீஸ்ல வந்து மிகப்பெரிய நம்பர்ஸ் வந்து அந்த படம் பண்ணிச்சு. அந்த படம் மலேசியாவா இருக்கட்டும், ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், சிங்கப்பூரா இருக்கட்டும், யுனைடெட் கிங்டமா இருக்கட்டும், மிடில் ஈஸ்டா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், ரெஸ்ட் ஆஃப் யூரோவா இருக்க யூரோப்பா இருக்கட்டும், Australia, rest of the world எல்லாம் சேர்த்து two point two four million, அதாவது ஏழு புள்ளி ஏழு ஆறு கோடி வசூல். அந்த பிரேக்கப் பார்த்தோம் அப்படின்னா மலேசியால வந்து two point one five million, அதே மாதிரி ஸ்ரீலங்கால வந்து ரெண்டு ரெண்டு கோடி எல்கேஆர் டூ குரோர், அதாவது ஸ்ரீலங்கன் இதுக்கு. இந்த மாதிரி அந்த படம் மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனை பண்ணிச்சு. அதாவது இந்தியால வந்து பிரேக்கப் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல இருபது கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு Indian. ஆந்திரா தெலுங்கானால வந்து பதினோரு கோடி, ஹிந்தி மார்க்கெட்ல பதினேழு கோடி, கேரளால மூன்றரை கோடி, கர்நாடகால one point seven five crore, rest of India முப்பத்தஞ்சு லட்சம். அதாவது இதுல குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா, நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தமிழ்ல இருபது கோடி, ஹிந்தியில பதினேழு கோடி. கிட்டத்தட்ட தமிழ்ல என்ன வசூலாச்சோ அதை விட மூணு கோடி தான் கம்மியாயிருக்கு. இப்ப விக்ரம் படம் தமிழ்லயே கிட்டத்தட்ட இருநூறு கோடி கலெக்ட் பண்ணிச்சு, அதாவது நூத்தி தொண்ணூறு கோடி கலெக்ட் பண்ணிச்சு தமிழ்ல மட்டுமே. சோ அப்ப அதே ஹிந்தியில பண்ணா அந்த படம் நானூறு கோடி. அப்ப கிட்டத்தட்ட அந்த படம் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்றதுக்கு Indian டூ பண்றதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. ஏன்னா இப்ப தெலுங்கு மார்க்கெட்டா இருக்கட்டும், ஹிந்தி மார்க்கெட்டா இருக்கட்டும், மிகப்பெரிய கலெக்ஷன். ஏன்னா ஆந்திரா தெலுங்கானால பதினோரு கோடி, தமிழ்ல இருபது, ஆந்திரா தெலுங்கானால பதினொன்னு, ஹிந்தியில பதினேழு. பாருங்க, இந்த மூணுமே மிகப்பெரிய ஒரு கலெக்ட் பண்ண படம் Indian. ஸோ அதாவது Indian வந்து ஃபார்ட்டி, அதாவது அட்மிஷனை பாக்குறப்ப Indian பண்ணியிருக்கிற சாதனை வந்து மிகப்பெரிய சாதனை. அந்த ஃபுட்பால்னு சொல்லுவோம்ல, அதாவது Indian வந்து ஃபார்ட்டி மில்லியன், அதாவது நாலு கோடி பேர் இந்த படத்தை பார்த்திருக்காங்க ஃபுட்பால்ஸ் இந்தியால. This is the highest ever recorded for a Kollywood film. Certainly it has fifth highest footfall for a South Indian film. முதல்ல வந்து பாகுபலி டூ, ரெண்டாவது கேஜிஎஃப் டூ, அதுக்கப்புறம் பாகுபலி ட்ரிபிள் ஆர், இதுக்கப்புறம் ஐந்தாவது இடம். அதாவது ஒரு தமிழ் படத்துக்கு இந்தியால, தமிழ்நாட்டுல மட்டும் நான் சொல்லல, இந்தியால அதிக பேர் பார்த்த படம்னா அது வந்து Indian தான். Indian படத்தை வந்து நாலு கோடி பேர் பார்த்திருக்காங்க. இது வந்து மிக அதிகம். அதே மாதிரி ஒரு இன்னும் சில பேர் சொல்லுவாங்க ராஜாதி ராஜா வெர்சஸ் apoorva sagodharargal அப்படின்னு ஒரு எது இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதற்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா apoorva sagodharargal தான் இண்டஸ்ட்ரி ஹிட்டு. apoorva sagodharargal தான் அதிகமான ஃபுட்பால் பார்த்தது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப வசூலும் சரி, வசூலும் சரி, இதுவும் சரி, நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் பார்த்ததும் சரி, அபூர்வ சகோதரர்களோட சாதனை தான் மிக உயர்ந்த சாதனை தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்தவரைய அதுதான் கருதப்படுகிறது. அதாவது கரெக்டாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆச்சு apoorva sagodharargal. ஆறு புள்ளி ஆறு அஞ்சு கோடி தமிழ்நாட்டில் வசூல் ஆச்சு. One point five five crore admits. அதே மாதிரி ராஜாதி ராஜா வந்து ஆறு புள்ளி மூணு அஞ்சு கோடி தான், ஒன் பாயிண்ட் ஃபோர் எயிட் தான். அதாவது இதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு நம்பர் ஆஃப் ஃபுட்ஃபால்ஸ்லையும் வசூல்லையும். அதனால வந்து இதுதான் நம்பர் ஒன் படம். apoorva sagodharargal தான் அதிகமான அட்மிஷன் தமிழ்ல. அந்த படத்தை யாருமே பீட் பண்ணலை இதுவரைய. வசூலும் அதுதான், இண்டஸ்ட்ரி ஹிட்டுமானதும் அந்த படம் தான். இது வந்து எப்படின்னா பல எஸ்டிமேட்டட், இது வந்து ஒரு எஸ்டிமேட்டட் இதுதான், இதை விட கூடவும் வந்திருக்கு. பட் வெற்றி விழா கரகாட்டக்காரன்லாம் வந்து பெரிய லெவல்ல அதே மாதிரி நிறைய புக் ஆயிருக்கு. apoorva sagodharargal வந்து ஒரு industry hit, highest footfall Tamil cinema history. அதாவது ரெண்டு கோடி பேர் பார்த்துருக்காங்க. ராஜாதி ராஜா மாப்பிள்ளை எல்லாம் அந்த அளவு மக்கள் பார்க்கலங்கிறது. இன்னைக்கு வந்து டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி நாலு இதே தேதியில தான் சுனாமி வந்தது. சுனாமி காட்சியை வந்து தசாவதாரத்துல உலகநாயகன் படமாக்கியிருப்பாரு. அந்த சுனாமி வந்து விஎஃப்எக்ஸ் அது வந்து ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஸ்கொயர் ஃபீட் ஏரியால வந்து அந்த லேண்ட்ல தான் அது படமாக்குனாங்க, அது கிரியேட் பண்ணாங்க. முட்டுக்காடுக்கு பக்கத்துல அஞ்சு ஆறு machine which generator twenty foot high waves were imported from the U S at the cost of, அப்பவே அது மிகப்பெரிய பொருட்செலவு, மூன்றரை கோடி ரூபாய்க்கு அந்த மிஷினை கொண்டு வந்து தான் அதை பண்ணாங்க. அந்த செலவை கமல் சாரே தன்னுடைய சொந்த செலவுல தான் பண்ணாரு. ப்ரொடியூசர் வந்து அப்ப இது பண்ணல, ஒத்துக்கல. இதுக்கப்புறம் பண்ணி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் அவர் கமல் சாருக்கு கொடுத்தாரு. அந்த மாதிரி ஆக இப்ப சுனாமின்னு உடனே அதுதான் எனக்கு ஞாபகம் வருது.